புதின் நெருப்போடு விளையாடுகிறார். ட்ரம்ப் பதிவுக்கு ரஷ்யாவின் ஆக்ரோஷ பதிலடி. புதின் நல்ல மனிதர், நல்ல நண்பர், என் பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பவர், நான் சொன்னால் சம்மதம் தெரிவிப்பார் போன்ற வார்த்தைகளை புதின் மீது கொட்டி அவர் மீது நம்பிக்கை வைத்திருந்தார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். மேலும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு உதவுகிறேன் என்றும் நான் இன்றி அவர் வரமாட்டார் போன்ற வார்த்தை ஜாலங்களை கொட்டி விட்டுக் கொடுக்காமல் பேசி வந்த அமெரிக்க அதிபருக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது எனலாம். இது மட்டுமின்றி ரஷ்யா எப்போதெல்லாம் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்துகிறதோ அதற்கு கண்டனம் தெரிவிக்கவும் ட்ரம்ப் தயங்கவில்லை. தற்போது ரஷ்யா உக்ரைனின் வடகிழக்கு பகுதியில் உள்ள நான்கு கிராமங்களை கைப்பற்றியிருக்கிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் ட்ரம்ப், நான் இல்லை என்றால் ரஷ்யாவிற்கு ஏற்கனவே நிறைய கெட்ட விஷயங்கள் நடந்திருக்கும் என்பதை புதின் உணரவில்லை. கெட்ட விஷயம் என்றால் மிகவும் கெட்ட விஷயம். புதின் நெருப்போடு விளையாடுகிறார் என்று கோபமாக பதிவிட்டுள்ளார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக ரஷ்ய பாதுகாப்பு அதிகாரி டிமிட்ரி மெட்வடேவ் நெருப்போடு விளையாடுகிறார் மற்றும் மிகவும் மோசமான விஷயம் என்று ரஷ்யாவை குறித்த ட்ரம்ப் உடைய வார்த்தைகளை பொறுத்தவரை எனக்கு தெரிந்த ஒரே மிகவும் மோசமான விஷயம் மூன்றாம் உலகப் போர். இது ட்ரம்பிற்கு புரியும் என்று நினைக்கிறேன் என்று பதிவிட்டுள்ளார். ட்ரம்பின் சமூக வலைதள பதிவுகளுக்கு ரஷ்யா இதுவரை பெரிதாக எதுவும் ரியாக்ட் செய்ய மாட்டார்கள். ஆனால் தற்போது ரஷ்யாவின் டாப் பாதுகாப்பு அதிகாரி மூன்றாம் உலக போர் குறித்து பதிவிட்டிருப்பது சர்ச்சையை கிளம்புகிறது. இது எங்க போய் முடியுமோ என்ற அச்சம் அனைவரது மனதில் தற்போது தொற்றிக் கொண்டுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும்.